வணக்கம். இந்திய அரசியல் சாசனத்தினுடைய ஆன்மாவே social justice, equality, equity, freedom. அதாவது சமூக நீதி, சமத்துவம், சமநீதி, சுதந்திரம், இவைகள் தான் இந்திய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை அம்சங்கள். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கான சாசனம் அதுங்க. இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்துடைய விசேஷமான தன்மையே இது ஒவ்வொரு குடிமகனுக்கும் பொருந்தக்கூடிய சட்டம். இது மற்ற இடத்தில் வேறு. இந்தியாவில் இருக்கிற இந்திய அரசியல் சாசனத்துடைய பிரத்யேகமான தன்மை இது தனி மனிதனுடைய சுதந்திரத்தையும் சமத்துவத்தையும் அவனுடைய எல்லா விதமான உரிமைகளையும் பாதுகாப்பதுதான் இந்திய அரசியல் சாசனத்துடைய மிக மிக முக்கியமான அம்சம். எனவே அந்த வகையில் அண்மை காலமாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எந்த நோக்கத்திற்காக இருநூறு ஆண்டு காலத்துக்கு மேலாக போராடி சுதந்திரம் பெற்று நமக்கான இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்டதோ அதற்கு மாறாக எல்லா விதமான விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அன்று தூத்துக்குடி மாங்க மாவட்டம் ஆறுமுகமங்கலம் என்ற கிராமத்தை சார்ந்த இருபத்தி ஏழு வயது நிரம்பிய மென் பொறியாளர் திருநெல்வேலியில் பட்டப்பகலில் மிக கருண கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கு சேர்ந்த சேர்ந்தவர். அவர் தன்னுடைய பள்ளி பருவத்திலே இருந்து தன்னோடு பயின்ற ஒரு பெண்ணோடு பேசி கொண்டு வந்ததற்காக அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது வந்து இந்திய சமுதாயம் ஒரு எல்லோரும் கலந்திருக்கக்கூடிய சமுதாயம். ஒரே இனமோ ஒரே சாதியோ ஒரே மதத்துக்கான அல்ல. It is a secular. அதனுடைய பொருள் India is a secular state அப்படிங்கிறது சொன்னாலே இது மதம், சாதி, மொழி, இனம் சார்ந்த தேசம் அல்ல. இது எதையும் சாராமல் இருக்கக்கூடிய எல்லோருக்குமானதுங்கிறது அதுதான் செக்குலர் அப்படிங்கிறதுனுடைய பொருள். ஆனால் அதற்கு நேர் விரோதமாக வழக்கமாக இருபத்தி ஒரு வயது நிரம்பிய ஆண் பதினெட்டு வயது நிரம்பிய பெண்ணை அவர்கள் இருவருடைய விருப்பத்தின் பேரில் திருமணம் செய்து கொள்வதற்கு அல்லது திருமணம் செய்து கொள்ளாமலேயே வாழ்க்கை நடத்துவதற்கு இந்திய அரசியல் சட்டத்தில் இடம் உண்டு. கட்டாயமாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது கூட விதிமுறைகள் இல்லை. ஆனால் இருபத்தி ஏழு வயது நிரம்பிய அவர் இப்பொழுது மென்பொறியாளராக ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறக்கூடியவர். அவர் வந்து தன்னை நேசிக்கக்கூடிய அந்த பெண்மணியுடன் பேசியதற்காக இவர் வேறு சாதி அவர் வேறு சாதி என்று பிரித்து பாசி பேதம் பேதம் கற்பித்து அவர் கொலை செய்யப்படக்கூடியது வந்து இது ஒட்டுமொத்தமாக மனித நேயத்திற்கு விடுபட்டிருக்கக்கூடிய சவால். கடந்த காலங்களிலும் இதுபோல வந்து சாதி மாறி திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் அல்லது அதற்கான முயற்சி எடுக்கக்கூடியவர்கள் வந்து மீது தாக்குதல் தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் வந்து பத்து வருடங்களுக்கு மேலாக அவர்கள் வந்து நட்பிலே இருக்கிறார்கள். இன்னும் அது திருமணத்திற்கு கூட போகுமா போகாதா என்ற ஒரு சூழ்நிலை. எனவே இப்பொழுது அந்த ஒரு நட்போடு இருப்பதை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல் மிளகாய் பொடி தீவி கூலிப்படையை துணைக்கெடுத்து குடும்பத்தினுடைய அனைவருடைய துணையோடு இந்த கொலை நடந்திருக்கிறது. இது தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய அவமானத்தை உருவாக்குகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் ஒரே மொழி தமிழ் மொழி மட்டுமே பேசக்கூடிய தமிழ் மண்ணை பூர்வீகமாக கொண்ட குடிமக்கள். அவர்கள் தற்காலிகமாக வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஏழைகளாக இருக்கலாம், விவசாய தொழிலாளர்களாக இருக்கலாம், வறுமையிலே என்னுடைய எல்லைக்கோட்டிலே இருக்கலாம். ஆனால் பதினைந்து தலைமுறைகளுக்கு முன்பாக அவருடைய வாழ்க்கை என்பது மிகவும் உயர்ந்தது. அவர்கள் மருதநில மக்கள், இந்த நாட்டினுடைய வயலும் வயலை சார்ந்த பகுதியிலே வாழ்ந்து வேளாண்மையை பிரதானமாக கொண்டு வாழக்கூடிய மக்கள். அவர்கள் மீது there is no, அவர்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்ட ஸ்டிக்மா என்பதை தவிர அவர்கள் மீது எந்த விதமான குற்ற பின்னணிகளும் கிடையாது. ஆனால் இந்த சம்பவம் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் ஏறக்குறைய ஒரு கோடிக்கு மேற்பட்டு வாழுகின்ற அந்த தேவேந்திரகுல மக்கள் மீதான மிகப்பெரிய ஒரு இன படுகொலைக்கு சமமான நிகழ்ச்சியாகவே அந்த மக்கள் பார்க்கிறார்.
இது வந்து ஒரு அபாயகரமான போக்கு. எல்லா பள்ளி மாணவர்களையும் எல்லா கல்லூரி மாணவர்களையும் படித்து முடித்து பணிக்கு செல்லக்கூடிய எல்லா எல்லோரையுமே எந்த சாதியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தொடர்ந்து கண்காணிப்பது சாத்தியமில்லாத விஷயம். அவர்கள் தங்களுடைய சொந்த ஊரிலேயே பணிபுரிந்தால் வேண்டுமென்றால் யாரோடு பழகிறார்கள் என்று வேண்டுமென்றால் அதை அரசல் புரசலாக தெரிந்து கொள்ளாமல் தவிர முழுமையாக தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இடம்பெயர்ந்து இப்பொழுது வந்து தொழில் மென்பொருள் எல்லாம் அங்கேயே கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போகிறார்கள், பெங்களூர் போகிறார்கள், சென்னை, பம்பாய், டெல்லி என்று போகிறார்கள், வெளிநாடும் போகிறார்கள். எனவே தவிர்க்க முடியாமல் அவரிடத்திலே நட்பு ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகின்றன. இது எல்லாமே எடுத்து கொலை செய்வது என்று முடிவெடுத்தால் இந்த சமூகம் என்ன ஆகும்? எனவே கவின் என்ற அந்த இளைஞருக்கு நடந்த படுகொலை என்பது இந்திய தேசத்துக்கு, தமிழகத்துக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவை உருவாக்கக்கூடியது. இனிமேல் இது எந்த இடத்திலும் தொடரக்கூடாது என வலியுறுத்தி இது போன்ற வன்முறை சம்பவங்களை தடுத்து நிறுத்துவதற்கு தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் ஏற்கனவே பல முறை இது குறித்து கடந்த பத்து வருடங்களாகவே எச்சரித்து வருகிறோம். ஆனால் தமிழ்நாடு அது வந்து திமுக ஆட்சியும் சரி, அண்ணா திமுக ஆட்சியும் சரி, இருவருமே அதை வந்து மேம்போக்காக பார்க்கிறார்களே தவிர அரசியல் ரீதியாக ஓட்டுக்கள் போய்விடும் என்று பார்க்கிறார்கள் தவிர அவர்கள் மேடைகளே முழங்கக்கூடிய அவருடைய கொள்கைக்கே எதிராக இது நடைபெறுகிறது என்பதை இரண்டு தலைமைகளுமே உணர்ந்ததாக தெரியவில்லை. அதே போல பிஜேபி இந்துக்கள் என்ற ஒற்றுமையை என்பதை வலியுறுத்துகிறது. இந்துக்களுடைய ஒற்றுமைக்கு வேறு தடையாக இருக்கக்கூடியது சாதிய முரண்பாடுகள். எவ்வளவு பெரிய படுகொலை ஒரு சாதாரண அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர்கள், இந்துவினுடைய ஆணி வேராக அடித்தளமாக இருக்கக்கூடிய அது ஒரு இருக்கக்கூடியவர்கள், அந்த சமுதாயத்தின் மீது நடந்த ஒரு தாக்குதலை இன்னைக்கு வரலும் பிஜேபி கண்டிக்க முன் வரவில்லை. எந்த அமைப்புமே கண்டிக்கிறதுக்கு அந்த பிஜேபியோட எழுபத்தி ஏழு துணை அமைப்புகள் இருப்பது, எந்த முன்னணி இருக்குது, விஸ்வ இந்து பரிஷத் இருக்குது, ஆர்எஸ் இருக்குது, ஒருத்தர் கூட அதை கண்டிக்கலை. அப்போ இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அவர்கள் பேசுவது என்பது வேறு, நடைமுறையில் அவர்கள் அனைவருமே சாதியவாதிகளாக குறுகிய கண்ணத்தோடு தான் இருக்கிறார்களே தவிர அவர்கள் பிரீச், அவர்கள் செய்யக்கூடிய கொள்கை பிரச்சாரத்தினுடைய அடிப்படையில் இம்மி அளவு கூட இல்லை என்பது தெரிகிறது.
யார் சார்?
மொத்தமா எல்லாருமே திமுக திமுக முற்போக்கு பேசுகிறார்கள், அதிமுக சமூக நீதி பேசுது, பிஜேபியும் இந்துக்களுடைய ஒற்றுமையை பற்றி பேசுகிறார்கள், இந்து விஸ்வ இந்து பிரிசு பேசுது. இவங்க எல்லாம் ஒரே தட்டில் தான் வைத்து பார்க்க வேண்டி இருக்கிறது.
அதாவது திமுக கலப்பு திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கு தங்கப்பதக்கம்னு தமிழ்நாட்டில் அறிவிச்சவங்க யாரு? அதுதான் பிரதான கொள்கைன்னு அறிவிச்சவங்க அவங்க. அப்ப நீங்க தங்கப்பதக்கம் கொடுக்க வரவனை தலையை துண்டி வைக்கிறான். ஆனா அதை கண்டிப்பதற்கு அவர்களுக்கு துணிவில்லை. நாங்கள் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய படத்துல எல்லா எல்லாமே அப்போஸ் பண்ணி, சாதியெல்லாம் அப்போஸ் பண்ணி பாடியிருக்கிறார். அவர் ஒன்றும் சாதியை பற்றி பேசலை. ஸோ அவரையுடைய வழியை பின்பற்றக்கூடிய அண்ணா திமுக அவர்களும் வாய் மௌனிகளாக இருக்கிறார்கள். சரி, திமுக திராவிடம் போகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபி, நீங்களாவது வந்து இந்துக்களுடைய ஒற்றுமை பற்றி பேசக்கூடியவர்கள், இந்துக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய இது போன்ற கொலைகள் தவிர்த்திடப்பட வேண்டும், இது கண்டனக்குரியது என்று அவர்களுக்கு பேசுவதற்கு தொண்டை அடைத்துக் கொள்ளுகிறதா? இதை நான் பிஜேபி பார்த்து தான் கேட்கறது. My question directly post to B J P. மற்றவங்கெல்லாம் திராவிடம்னு பேசுறாங்க, திராவிட சமூக நீதினு பேசுறாங்க, நீ தான் நீங்க தான் வந்து இந்துக்கள் ஒற்றுமைன்னு பேசுறீங்க. அப்போ ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து இளைஞன் வந்து கொலை செய்யப்படுகின்ற பொழுது உங்களுடைய வாய் ஏன் மௌனம் சாதிக்கிறது? இதுதான் என்னுடைய கேள்வி. அதனால தமிழ்நாட்டை பொறுத்தளவு எல்லாமே கொள்கைகளெல்லாம் தேர்தல் நேரத்தில் இந்த மக்களுடைய ஓட்டுக்களை அபகரிப்பதற்காக பேசக்கூடிய பசப்பு வார்த்தைகள் போலியான வார்த்தைகளாக இருக்கிறதே தவிர உண்மையாக இல்லை. எனவேதான் தேவேந்திர மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு வந்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் தான் தமிழ்நாடெங்கும் வந்து நாங்கள் வந்து எல்லா ஒன்றியங்கள் தோறும் வந்து இந்த கவினுடைய படுகொலையை கண்டித்து தேவேந்திரகுலம் வேளாளர்களுடைய அடிப்படை மனித உரிமையை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் தமிழ்நாடெங்கும் போராட்டம் நடத்துவதற்கு முடிவு செய்திருக்கிறோம். அதனுடைய தொடக்கமாக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி திருச்சியில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதற்கு பிறகு எல்லா ஒன்றிய அளவிலையும் நாங்கள் வந்து இந்த கொடு இந்த வன்கொடுமையை, இந்த கொலையை, இந்த மனித உரிமை மீறலை நாங்கள் கண்டித்து எல்லா இடத்துலையுமே வந்து போராட்டம் நடத்திருக்கிறோம். முதற்கட்டமாக ஆகஸ்ட் மாதம் பதினேழு திருச்சியிலே போராட்டம் நடைபெறுகிறது.
இந்த தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட வந்து போன தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொல்லி பத்து பதினஞ்சு நாளா போராடிட்டு இருக்காங்க சென்னையில.
சென்னையில சார், சென்னையில
ஆனா திமுக அரசாங்கம், அதாவது திமுக தலைவரோ அவங்க சார்போ வந்து நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையெல்லாம் இப்போ வரைக்கும் தோல்வியில தான் முடிஞ்சிட்டு இருக்கு.
அதாவது தேர்தல் வாக்குறுதியில அந்த மாதிரி நிறைய தூய்மை பணியாளர்களுக்கு வந்து ஒரு இது வச்சிருந்தாங்க.
நிறைய டிமாண்ட் சொல்லியிருந்தாங்க, அது ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தரம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. அது எதுவும் நிறைவேற்றப்படணும்னு போராட்டம் நடந்தது.
சரி, தமிழ்நாட்டில் திமுக பல்வேறு விதமான தவறுகளை செய்து வருகிறான். ஒன்றல்ல இரண்டல்ல. அவர்கள் வந்து ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். பொதுவாக ஒரு அரசுக்கு வந்து ஐநூற்றி அஞ்சு ஒரு கட்சி ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுக்குதுன்னு சொன்னாலே அதே யதார்த்தத்துக்கு புறம்பானது. மீறி கொடுத்தாங்க. சரி, அதில் முக்கியமான அம்சங்களையாவது பாதுகாப்போம் என்று சொன்னால் இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த ஷெட்யூல்டு காஸ்ட்டை ரெண்டா பிரித்தாங்க. ஒன்று அருந்ததியர் என்று பிரித்தார்கள், மீதி மற்றவர்களை ஆதிராட பொதுன்னு பிரித்தாங்க. அருந்ததியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுத்துட்டு மீதி இருக்கிறதுல தேவேந்திர வேளாளரும் ஆதிராடரும் போட்டியிடலாம் என்று சொன்னார்கள். உங்களுக்கு என்ன தெரியுமா, கடந்த திமுக ஆட்சியில் நாலரை வருஷத்துல ஆயிரக்கணக்கான பணியிடங்களை ரகசியமாக, அதாவது தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறக்கூடிய தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறக்கூடிய தனியார் கல்லூரிகள், அதே போல பால் பண்ணைகள், எங்கெல்லாம் வந்து புதுசாக பணிகள் உருவாகுச்சோ அதை அனைத்தையுமே பிரித்து ஒட்டுமொத்தமாக காமிக்காம, இப்போ நூறுன்னு காமிச்சா தானே மூணு மீதிக்கிறது பண்ணணும். அதை வந்து மாவட்ட ரீதியாக பிரிக்கிறதுங்க, தாலுக்காவாக பிரிக்கிறது, தென் பஞ்சாயத்தாக பிரித்து ஒரே ஒரு போஸ்டாக காமிச்சு அதை வந்து அருந்ததியருக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் தேவேந்திர வேளாளருக்கு வரக்கூடிய அனைத்து பங்கையும் அருந்ததியருக்கு மட்டுமே கொடுத்திருக்கிறார். இவ்வளவு பெரிய அநியாயம் வந்து இந்த திமுக செய்யுது. இது போலதான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த வாக்குறுதிகளுக்கு மீறி நடக்கிறாங்க. இப்போ சென்னையில அவங்க தூய்மை பணியாளர்கள் ஏற்கனவே அவங்க ஒப்பந்த பணியாளர்களாகத்தான் பணியாற்றி வருகிறார். இப்போ பத்து வருஷம் ஒருத்தர் அதில் வந்து பணி புரியிற போது முதல்ல பத்தாயிரம் ரூபாய்னா அது பத்து வருஷம் ஆகிற போது இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் ஆயிருக்கும். இப்பொழுது அந்த கம்பெனி இடத்துல வந்து ஒப்பந்தத்தை ரத்து செய்து புதுசாக ஒருத்தர் போகிற போது அவன் மீண்டும் ஸ்கிராப்லேருந்து எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுவான்? அவன் ஏழாயிரத்துலேருந்து ஆறாயிரத்து தான் ஸ்டார்ட் பண்ணுவான். அதுபோக வந்து பத்து வருஷம் பணிபுரிந்தாலே வந்து இவங்க நிரந்தரம் என்று இவங்க வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி பல பேர் பல பேருக்கு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க. பகுதி நேர ஆசிரியருக்கு கொடுத்துருக்குறாங்க, ரேஷன் கடை ஊழியருக்கு கொடுத்துருக்குறாங்க, சத்துணவு அமைப்பாளர் கொடுத்துருக்குறாங்க, அங்கன்வாடி அமைப்பாளர் கொடுத்துருக்குறாங்க, டிரைவர் கண்டக்டர் கொடுத்துருக்குறாங்க. இவங்க கொடுக்க வாக்குறுதி கொடுக்காத யாருமே கிடையாது. எந்த வாக்குறுதியுமே காப்பாற்றலை. அதுபோல தான் சென்னையில் கடந்த பத்து தினங்களுக்கு மேலாக போராடி வரக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள், துப்புரவு பணியாளர்கள், அவர்களுக்கு வந்து பத்தாண்டு காலம் முடிந்தால் நிரந்தரம் செய்யப்படும் என்று இவர்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் காப்பாற்றுவதற்கு தயாராக இல்லை. இப்பொழுது வந்து ஏற்கனவே ஒப்பந்தத்தில் வேறு கம்பெனியில் பணிபுரிந்தவர்களே அதை ஒப்பந்தம் ரத்து செய்துவிட்டு புதிய கம்பெனி வர்ற போது அவங்களுடைய சம்பள விகிதம் இப்பொழுது வாங்கக்கூடியது வந்து துவங்காது. அந்த புதிய கம்பெனி அவன் அடிப்படை சம்பளம் என்ன வச்சிருக்கிறான் அது வந்து துவங்கும். எனவே அவர்களுக்கு மிகப்பெரிய இழப்பு தான் ஏற்படும், பாதிப்பு தான் ஏற்படும். அவங்களை எல்லா காலகட்டத்திலையும் பயன்படுத்திட்டு, குறிப்பாக கொரோனா காலகட்டத்தில் பயன்படுத்துகிறீங்க, எல்லா புயல் காலகட்டத்திலையும் பயன்படுத்துகிறீங்க, எல்லாம் பயன்படுத்திட்டு அவங்க வாழ்வாதாரத்துக்கு வர்ற போது மட்டும் கையை விரிச்சா என்ன நியாயம்? இதே காட்டுது. அது வந்து இன்னும் சொல்லப்போனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆதிராவிடரும் அருந்ததியும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களெல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய முகமூடி, திமுகவினுடைய முகமூடிகள், இவர்கள் போலி முற்போக்குவாதிகள் அப்படிங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
சார், உங்களோட ஸ்டாலின் முகாம் நடக்குது எல்லா இடத்துலையும்.
ம்
இதுல வந்து அவங்க அந்த முகாம் நடந்ததுல அந்த அதிகாரிகள் அவங்க செலவுக்கு வந்து இந்த யூஎக்கள்கிட்ட தான் வாங்குறாங்க. ஆர்ஐ அவங்க ஏரியால இவங்க காசை வந்து பொதுமக்கள்கிட்ட தான் அந்த நூறு நூறுரூவா வந்து வாங்குற மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க. ஒரு அட்டைக்கு அறுநூறு வாங்க முன்னப்படியே வாங்குற மாதிரி பொதுமக்கள்கிட்ட தான் இந்த சமையல் போய் இதாகுது.
சார் அந்த சார் இல்லை, அதாவது எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, எல்லாம் இறுதி தீர்ப்பு எழுதுகிற மாதிரி வந்துருச்சுக்கா டைம்.
ஆமா, ஆனா இலவசம் சொல்லி அவங்க இது பண்றாங்க.
இன்னும் நாலு மாதமாக அஞ்சு மாதமாக இருக்குது அதிகபட்சம். ஜனவரிக்கு பிறகு ஆட்சி இருக்காது ஆச்சுங்களா, காபந்த அரசாங்கம் தான் இருக்கும். இனிமேல் போய் உங்களோட ஸ்டாலின், எங்களோட ஸ்டாலின், அவரோட ஸ்டாலின் சொல்லி ஒன்றும் எந்த பருப்பு வந்து வேகாது ஆச்சுங்களா. ஏதோ அவர்கள் வீண் முயற்சி எடுக்கிறார்கள். அந்த முயற்சியாவது அவங்க சொந்த பணத்தை செய்வாங்கன்னா அதுவும் இல்லாமல் அதிகாரிகளை செய்ய சொல்லி அதிகாரிகளுக்கு வந்து கீழே இருக்கிறவனை துன்புறுத்தி மக்கள்கிட்டயே வசூல் பண்ணி, இது வந்து ஒரு தேர்தலுக்காக நடத்தப்படக்கூடிய நாடகமே தவிர இது வந்து உண்மையில்லை. அதை விட நீங்கள் டாஸ்மார்க்கையும் திறந்து வச்சுட்டு நீங்கள் உங்களோட ஸ்டாலின் நலங்காக்கும் ஸ்டாலின் நடத்துறது வந்து அது ஒரு பித்தலாட்டம். அடுத்து வந்து இப்போ நம்ம முக்கியமாக ரெண்டு மூணு பிரச்சனை லோக்கல் பிரச்சனை இருக்குதுங்க. நான் கடந்த முறை வந்து கடந்த ஆண்டு வந்து நம்ம ராஜபாளையம் பகுதியில் அடிப்படை பிரச்சனைகள், அதாவது குடிநீர் பிரச்சனை, அதே போல் வந்து பாதாள சாக்கடை வந்து சரியான முறையில் போடல, அதனால வந்து தோண்டப்பட்டது எல்லாம் கிடந்து வந்து சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமா இருந்ததுன்னு சொல்லி போராடணும். அது வந்து இப்போது ஓரளவுக்கு சரி பண்ணிக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து சரியாகலை, அதை மூடி விட்டாங்களே தவிர அந்த திட்டம் வந்து மக்களுக்கு வந்து பயனளிக்கக்கூடியதாக இல்லை. அதே போல் இன்னைக்கு வந்து ஒன்று இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதி ராஜபாளையம். அது இது வந்து மாவட்டமாக கூட மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாளாக இருக்குது. அதுக்குண்டான தகுதியும் இந்த ராஜபாளையத்தில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து அடிப்படை கட்டுமான வசதிகள் வந்து நீங்கள் ஏதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர் பண்ணுறீங்களான்னா ஒன்றும் பண்ணல. பட்டா வந்து நிறைய பேர்த்துக்கு கொடுக்கணுங்க. அந்த பட்டா கொடுக்கறதையும் கூட அந்த முறைகேடுகள் நடப்பதாக தெரிகிறது. அதே போல் வந்து நம்முடைய மேற்கு பகுதியில் வந்து சிலுவுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வத்திராயிருப்பில் வந்து பேசிக்காக வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. எல்லாருமே ஏழைகள். அந்த மருத்துவமனையை பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக மோசமாக பராமரிக்கப்படாமல் பழுதடைஞ்சு பெண்கள் வார்டெல்லாம் வந்து எப்போ இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்லாம் இருக்குது. அதை நான் வந்து கடந்த முறை
இந்த ஹாஸ்பிட்டல் சார்.
Vathirairuppu taluk head quarters hospital அதில் போய் பார்த்தேங்க. ஸோ அந்த மருத்துவமனை வந்து மக்கள் பயன்படுத்துவதற்கே தகுதியற்றதாக இருக்குதுங்க. அது புனரமைக்க அது போதியம் போதுமான இடம் வந்து அந்த வளாகத்துக்குள் இருக்குது. ஆனால் அதை வந்து ப புதிய கட்டடங்கள் கட்டித்தரவோ அல்லது இடிந்து விடக்கூடிய நிறைய கட்டடங்களை பராமரிக்கவோ எந்த நடவடிக்கையுமே இல்லை. ஏன்னா எந்த இது வந்தால் ஒரு சாதாரண ஒரு காயம் வந்தாலும் உடனடியாக விருதுநகர் போகிறது மதுரை போனதான் அனுப்புகிறாங்க. ஸோ அதனால் வந்து அந்த மருத்துவமனையை வந்து உடனடியாக வந்து ஒரு இருபது கோடி ரூபாயாவது செலவழித்து அதை வந்து விரிவாக்கம் செய்யணும், அதை புதுப்பிக்கணும் வலியுறுத்தி செப்டம்பர் முதல் வாரத்தில் என்னுடைய தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அதே போல் நம்முடைய சிறுவுத்தூர் ஒன்றியம், ராஜபாளையம் ஒன்றியம், சிவகாசி போன்ற பல பகுதிகளில் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து முடக்கி போட்டிருக்கிறாங்க. அது சரியாக வந்து செயல்படலைங்க. இன்னைக்கு மக்களுக்கு வந்து அடிப்படை வந்து இருக்கக்கூடிய ஒரே வேலை வாய்ப்பு வந்து அந்த நூறு நாள் வேலை தான். அதையும் கூட இங்கே செய்கிற மாதிரி இல்லை. ஆனால் அது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுங்க. பல கிளர்க்குகளெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னா இப்போ வந்து அவங்க ஆதிக்கவாதிகளாகிட்டு குடிநீருக்கு வந்து இப்போ ஜல்ஜீவன் திட்டத்தில் கனெக்ஷன் கொடுக்கணும்னா நூறு நாள் வேலை கொடுக்கணும், இதுக்கு ரெண்டாயிரம் கொடு, மூவாயிரம் கொடு, நாலாயிரம் கொடு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை இருக்குதுங்க. ஸோ இந்த ஊழல் எல்லாம் கண்டித்து தான் வந்து பொதுவான ஒரு ஆர்ப்பாட்டம். அதே போல் இப்போ இந்த ராஜபாளையம் பகுதியிலைங்க ஏறக்குறைய எண்பதுக்கு மேற்பட்ட ரேஷன் கடை இருக்குது. இந்த ரேஷன் கடைகள்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் வந்து ஒரு கடைக்கு வந்து ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ரூபா வசூல் பண்ணுற மாதிரியும், அதே போல் இங்கே இருக்கக்கூடிய கடைகளுக்கு வந்து இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய அரிசி ஆலையிலிருந்து தான் வந்து அரிசிகளை அரவை செஞ்சு வரணும் அப்படிங்கிற கட்டாயப்படுத்துகிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. பல பேர் நம்ம தகவல் கொடுத்துக்கிறாங்க. அதுபோல் அங்கிருந்து அரிசி வரக்கூடியதில் பெரிய அளவுக்கு ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படிங்கிற குறைபாடுகள் இருக்குது. இதை வந்து உடனடியாக வந்து சிவில் சப்ளைஸ் டிபார்ட்மெண்ட்டு இந்த குற்றச்சாட்டுகளுடைய உண்மைத்தன்மையை, மக்களிடத்திலிருந்து பெறக்கூடிய உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து உடனே அதுக்கு வந்து தீர்வு காணணுங்க. இல்லைன்னா அதையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து அந்த போராட்டத்தில் நடத்துவோம். அதனால் ரேஷன் கடைகளில் அது ஏழை எளிய மக்கள் வாங்கக்கூடிய கடை, அதில் ஆறாயிரம் ஏழாயிரம் வந்து ஒரு மா வந்து வசூல் பண்ணாங்க அப்படின்னா அது வந்து அப்புறம் அங்கே போய் கை வைப்பான், அப்போ இடையில தான் கை வைப்பான். இல்லைன்னா பத்து மூட்டை வந்தால் அஞ்சு மூட்டையில் தான் கொடுப்பான், கொடுக்குமா, மீதியை கொடுக்க மாட்டான். ஸோ அது ஏழை எளிய மக்களுக்கு வந்து அவர்களுக்கு உண்டான பங்கு போய் சேராது. ஸோ இங்கே மிகப்பெரிய அளவுக்கு வந்து சாதாரண இந்த ரேஷன் வழங்குவதிலேயே மிகப்பெரிய ஊழல் நடக்கிறதாக தகவல் வருது. அதனால் எல்லாம் மொத்தமாக வந்து இந்த ஸ்ரீபுத்தூர், ராஜபாளையம் இதுக்கெல்லாம் தனி மந்திரிகளே இருக்கிறாங்க. எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக இங்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழலும் மக்களுக்கு மக்களை கசக்கி பிழிகிற மாதிரி நிலைமைகள் இருக்குதுங்க.
சார், வருகின்ற இருபத்தொன்னாம் தேதி விஜய் மாநாடு மதுரை மண்டலத்தில் நடக்குது சார்.
மதுரை மண்டலம்
அது எப்படி சார் வருது?
அது எப்படி பார்க்கறது? அவங்க மாநாடு நடத்துகிறாங்க, அது இவங்க நடத்திக்க வேண்டியதுதாங்க.
இல்லை சார், அடுத்த அரசியல் அந்த விஜய் எப்படி
இந்த அடுத்த முதல்வர் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை
அதாங்க இன்னைக்கு கூட அன்புமணி கூட அன்புமணி ராமதாஸ் கூட முதல்வர் வந்து முதல் கையெழுத்து போட்டுருவாங்க.
சார், தமிழ்நாட்டில் இருக்கிற அதாவது வந்து எல்லா நடிகர்களுமே முதல்வர்கள் வேட்பாளர்கள் தாங்க, எல்லா இயக்குநர்களுமே முதல் வேட்பாளர்கள், நடிகர்களும் முதல்வர் வேட்பாளர்கள். அப்போ எல்லாருமே அது போட்டுக்கலாம். அப்புறம் வந்து அதுதாங்க தமிழ்நாட்டோட நிலைமை
இன்னைக்கு இப்போ இன்னைக்கு நடந்த சம்பவம் சார், கே கே சார் வருவாய் பேரிடர்துறை அமைச்சர் கே கே சார் இருக்கார்ல, நான் அடுத்ததாக ஆட்சிக்கு வந்தோம்னா பேரூராட்சி இதில் அதுக்கு வந்து நூறு நாள் வேலை திட்டம் வந்து சிஎம் சொல்லி நாங்கள் வாங்கி தருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
வந்துட்டு. அப்போ வந்து தேர்தல் வருதுன்னு தெளிவாக தெரியுங்க. போன தடவை சொன்னது என்னாச்சுங்க? அந்த புழுவுக்கு என்ன பதில்? இப்போ இந்த மக்கள் வந்து நீங்கள் வந்து நகராட்சியில் வந்து பல கிராமங்கள், இதே நான் இப்போ ராஜபாளையம் நகராட்சியில் சேர்க்கக்கூடாதுன்னு பல கிராமங்கள் போராடிட்டு வராங்க. அதுக்கு அடிப்படையாக சொல்லக்கூடியதே வந்து நூறு நாள் வேலை திட்டம் போயிடும், எங்களுக்கு வந்து நகரத்துக்குள்ளே வந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்காதுன்னு அவங்க வந்து அவங்களுடைய போ மிக முக்கியமாக வந்து அதுதான் போராட்டம் பல கிராமங்கள். இப்போ நீங்கள் அதுக்கே பதில் சொல்லாமல் மீண்டும் வந்து பேரூராட்சியில் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும் பேரூராட்சின்னு சொன்னால் என்ன அர்த்தது? முதல்ல நகராட்சிகளை இணை நகராட்சிகளோடு கிராமங்களை இணைத்தால் அந்த கிராமங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் பறிபோய்விடும், பாதிக்கப்படும் என்று ஏழை மக்கள் போராடுகிறார்கள். அதுக்கு முதல்ல அவர் பதில் சொல்லட்டுங்க. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுத்த வாக்குறுதிகளில் முதல்ல நிறைவேற்றிட்டு புதிய வாக்குறுதிக்கு வரட்டும்.
Thank you sir.